இவ மோசமான பொம்பளை ஆட்டங்குது. வேற நீ சீலை மாத்தணும்னு சண்டைக்கு பண்றாங்க. போடி நாமளும் பத்து சீலை எடுத்துட்டு வந்து மாத்தலாங்கிறாங்களே. என்னாச்சு? யா என்னாச்சு?
என்ன
வா சரி கம்முனு அம்மா. ஆ ஆ
அம்மா என்ன மாலம் மனம் முடிந்தார் அல்லவா?
ஆ
என் கணவராகப்பட்டவர் அடியே குருபத்ர ஐயர் என்று தெரிவிக்கிறார்.
ஆ ஆ ஓ குருபத்திர ஐயர் பரவாயில்ல. இத்தனை சீலை மாத்தியே எங்காயா போகிறது காசுக்கு? இத்தனை சீலை.
என் பணம் என் புருஷன் சம்பாதிக்கிறாரு.
ஆ ஆ
நான் எப்படி வேணாலும் மாற்றுவேன், எப்படி வேணாலும் போடுவேன், எப்படி வேணாலும் படுப்பேன், எல்லாமே போட்டு சீலை போட்டு விட்டு கிழிப்பேன்.
ஆ சரி, நீ சீலையை போடுவியோ இப்படி கழட்டி விட்டு கூட ஆடுவியோ?
அது ஏன் சவரியா? ஆ
ஆட்டுக்குட்டி.
அம்மா அப்படி மாமா நினை
ஆ
ஆ சரி.
அப்படிதான்
ஆயா செத்த கூறி கம்முன்னு தான் இரு.
படுத்துக்கு.
யாரப்பா அது?
ஆயா கம்முன்னு இருந்தாலும்
ஏன் எது என்னாச்சு? ஐயா என்னாச்சு? மை my பாக்குதா? ஆ
ஆமாம்மா அப்படி இருந்திருந்தால் என் கணவராகப்பட்டவர் என் அத்தை மாமா இருக்கிறாங்களே.
ஆ ஓ உங்க மாமனார் மாமியா அவங்க உங்களுக்கு எப்படி?
ஆமா அவங்களா ஏன் சொல்றேன்,
ஆ உங்க மாமனார் மாமியாவை பத்தி சொல்லு.
என் அத்தை மாமி என் மாமனார் இருக்கிறாங்களே, எனக்கு நேர்ந்த மாதிரி யாருக்குமே அத்தை மாமி அப்படி நேர்ந்திருக்க மாட்டாங்க.
ஆ ஆ
அடாடாடாடா.
ஏன் என்னாச்சு?
சரி.
ஆ ஐயோ
விடு விடு. அம்மா
ஆ ஆ அது போன் போசுக்குன்னு கிடக்கு.
என் புருஷன் ஒரே ஒருத்தர் தான் பிறந்தாரு.
உன் புருஷன் ஒரே ஒருத்தர் தான் பிறந்தாரு.
ஆமா என் அத்தை மாமி இருக்கிறாங்களே,
சரி சரி. ஆ
ஆ
என் அத்தைக்கே கண்ணு தெரியாது குருடி,
அடாடாடாடா.
உங்க அத்தைக்கு கண்ணு தெரியாதா?
எங்க மாமனாருக்கும் கண்ணு தெரியாது.
பாவம் பாவம் பாவம். மாமனார் மாமியாவுக்கு கண்ணு தெரியாதா?
கண்ணு தெரியாதுடி.
பாவம் பாவம்.
இங்க பாரு, என் மாமனார் இருக்கிறாரு,
ஆ
ஆ
என்ன பாவம் செஞ்சான்னு தெரியல, அந்த நொல்லத்தாயேலி அவனுக்கு கண்ணு தெரியாது போயிருச்சு.
ஆ ஆ
மாமியாக்கா இருக்கிறாள் மேனா மினிக்கு,
வேணா மினிக்கு மினிக்கு மினிக்கு.
மேனா மினிக்கு அந்த கோவச்சேரில்
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ சரி சரி.
என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் தெரியல, கண்ணு முன்னு தெரியாது.
ஆ
அண்ணன் தம்பி கிட்ட போயிருப்பா, அதனால தான் அவன் கண்ணு அமைஞ்சு போயிருச்சு.
ஆ அப்புறம் மாமியாருக்கு கண்ணு தெரியாதா?
ரெண்டு பேத்துக்கு அந்த முண்டையனுக்கும் அந்த முண்டையனுக்கும் கண்ணு தெரியல.
ஓ மாமனார் மாமியாவுக்கு கண்ணு தெரியாது.
தான் மாமியா மாமனாரும் எனக்கு நேர்ந்த மாதிரி யாருக்கும் நேரில் அப்படின்னு இப்போ நொல்லச்சு கிள்ளச்சுன்னு இருக்கிறார்.
பேசாது இருக்க மாட்டா.
கம்முனு.
ஆ ஆ ஆ
அம்மம்மா இங்க பாரு, ஆனா பாலா போனவங்க இருக்கிறாங்களே மாமனார் மாமியா.
மாமனார் மாமியா.
ஆமா என்ன ஒரு நாள் கூட நிம்மதியா புருஷனோட படுக்க விட மாட்டேங்கிறாங்கடி.
ஆ ஒரு நாள் கூட விட்டது இல்லையா?
ஆசை அம்பா என் புருஷன் கண்ணே தேவி இப்படின்னு வந்த போதும்,
ஆ
ஆ ஆ
மகனே கண்ணே எங்கடா இருக்கிற ராசா என் தங்கன்னு கூப்பிட்டா போதும்.
ஆ
ஆ
படுக்கையில படுத்துட்டு இருந்தா கூட உடனே அந்த மொன்ன தாயில எந்திரிச்சு ஓடி போயிடுறான் என் புருஷங்க.
வான் புருஷன் பாரு, என் புருஷனையும் மாமனாரையும் எப்படி பேசுகிற பாரு.
டேய் வாய்த்தா சோறு திக்குது, வாய்த்தா சோறு திக்குது.
ஆ ஆ அது நான் மண்ணாத்துங்கோ.
சரி.
எத்தனை நாளைக்கு நான் மட்டும் சும்மா கிடப்பேன்?
நீ அந்த சங்கிரி டோல் கேட்டுக்கு போயா?
வாடி வாடி, நான் பேசிக்கிறேன்ப்பா.
ஆமாமா.
மாமனார் மாமியார் பேசிக்கலாம்பா, நான் பண்ணுறேன்ப்பா.
என்னத்த நீ எல்லாம் எறும்பு கடிச்ச மாதிரி தான் கிடக்கும்.
என்ன பண்ணணும்? ஆமாம், நீ இத்த ஷர்ட்டு கேட்பிய, நாங்கள் போ. ஆ
எடப்பாரா?
அதனால
ஆ சரி.
சரி.
கடப்பாறையே காத்துல பறக்குது. நீ எல்லாம் என்னத்திர மூளை
ஆ என்னால் முடியலனாலும் முழங்கால உள்ள விடுறான்.
பொம்பளை அத்தான் பொ அதான் பொம்பளை நல்லா மப்பு மந்தாரமா.
எனக்கு துவாரமட திறந்தே கிடக்குதுடா. ஒரு அப்படித்தான் வந்தா.
ஆமாம், வீட்டுக்கு முன்னாடி போகிற தண்ணியாட்டா.
ஆமாம்மா
ஆ
சரி.
அப்படி இருந்திருந்தாலும் இங்க பாரு, இந்த தாயாளி இந்த நொல்லையும் இந்த நொலைச்சி எப்ப சாவுவாங்க?
டே மணி, ஒரு பால் வாங்கிட்டு வாடா. ஆ ஆ ஆ
இந்த சொத்தெல்லாம் நல்லா நகை நட்டெல்லாம் அள்ளி நம்ம கழுத்துல போட்டு விட்டு இந்த ஊரே இந்த அக்ரஹார வீதியே அழகா தெரியலன்னு பாக்குறேன்.
ஆ ஆ
என் புருஷனை நான் கைக்குள்ள வச்சுட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் என் புருஷன் சம்பாதிக்கிறதெல்லாம் என் மடியில வச்சுக்கிட்டு நான் அப்படி ஆசைப்பட்டு தெரியலன்னு பாக்குறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா இவங்க விட்டா தானே.
மாமனார் மாமியார் விட்டா தானே, விட மாட்டேங்கிறாங்க.
ம் இங்க வா, வீட்டுக்கு ஒன்று இருக்குது, என்ன பண்ணலாம்?
வீட்டுக்கு ஒன்று அப்படிக்குது, என்ன பண்ணணும்?
மருமாவ நல்லவளா இருக்கிற, மாமனார் மாமியா கெட்டவங்களா இருக்கிறாங்க.
ஆமாம் பாருங்க, இப்போ நல்லவளா மாமனார் மாமியா கெட்டவங்களா கண்ணு தெரியாதவங்க.
ம் இந்த நொல்லைய நான் தண்ணி ஊத்திட்டா போதும் இப்படி தொடறான்.
ஆமாம் பாவம் பாவம்.
டேய்
எங்க தொடறான்?
டேய், உன் கை விளங்காத போகுமா? உனக்கு கட்ட வசதி வருமா?
ஐயோ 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 ஐயோ.
என்ன நாசமா போவியா?
ஏய், நீ தானே கையை பிடிச்சி அங்கே வச்ச.
நான் பிடிச்ச நான் நக்க சொல்ல நக்குவியா?
ஆ நான் நான் நக்கறேன், நீ உக்கார்.
கருமாந்திரம் முடிச்சவனங்க வெறிக்கிறதா இருக்குது கருமாந்திரம்.
நீ தானே இப்போ தான் நக்க சொன்னான். வா கொள்ள ஆளுக்கு ஒரு பக்கம் பேசிக்கலாமா?
அம்மா என் கணவராகப்பட்டவர் இங்க பாரு, என்னை காண காணோன்னு ஆசை அன்பா.
ஆ ஆ ஆ
என்னதான் அப்பா அம்மா மேல பாசம் இருந்தாலும் இந்த பொண்டாட்டி மேல அதிவே கலந்த மான பாசம், அப்படியே பேரு அன்பு கொண்ட பாசம்.
ம் பாரு, இப்போ நான் அடிக்கிறேன்னா அவளே அடிக்கிறாளா?
அதனால என் புருஷன் என்னை எப்படி பார்த்துட்டு இருப்பாரு தெரியுமா?
எப்படி பார்த்துக்கிட்டு
அம்மா கணமணி எதில் பார்ப்பாரே.
ஓடுறா ஓடுறா, அழுத்துறா அழுத்துறா அழுத்துறா.
அம்மா கணமணி எதில் பார்ப்பாரே.
அம்மா காலமணி எதிர்பார்ப்ப தண்ணியால முகம் பார்க்க புத்திரா.
ஓரா என்ன புளுத்தா சீலக்குதா இல்லை அவளுத்தானா?
டேய், மொத்தம் பீரோல இருக்கிறதும் பொட்டியில இருக்கிறதும் நீ சூட் கேஸ்ல இருக்கிறதும் எல்லாம் சேர்த்து எழுநூத்தி எண்பத்தி நாலு புடவை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ நான் உனக்கு தம்பி தானே. ம், நீலாம் செத்து போயிட்டா எங்கள் வீட்டுக்காரிக்கு தானே அந்த சீலை.
அதுக்கோசரம் சீலைக்கோசரம் என்ன சாவ சொல்றிய?
ஏன்? ஆ
டேய், நான் சீலைக்கோசரமே பிறந்தவ, கேட்டு பாரு கொண்டக்காரிய.
ஆமாப்பா, இப்படி தெரியுது. எடுத்தா சென்னை சில்க்ஸு.
ஏ டே பையன், எடப்பாடியில் ரெண்டு பேரும் போய் புடவை எடுத்தோம்.
ஆ
இந்த புடவை நல்லா இருக்குதான்னு நான் சொல்லிட்டு எடு வந்துட்டேன்.
ஆ
ஏ இது உனக்கு நல்லா இருக்காதான்னு சொல்லிவிட்டு திருப்பி ரெண்டாவது நாள் பார்த்தா போய் எடுத்துட்டு வந்து இவ கட்டிக்கிட்டு இருக்கிறாளே.
ஆ அத்தா சீலை கடை
ஏய்
பார்த்துருப்பா.
ஏண்டி, அவன் கிடக்கிற கரியன்னு நான் கிடக்கிற சேவுப்பா.
ஆ ஆ ஆ
ஆ, அவனுக்கு கருப்பு கலர் எடுக்குமா?
இருக்காது இருக்காது.
அதனால தான் சொன்னேன்.
ஆமாம் ஆமாம். எப்படி சென்னை சில்க்ஸ்லேருந்து மதன் சில்க்லேருந்து சுமன் சில்க்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துருப்பேன்.
சிவாடெக்ஸு, சென்னை சில்க்ஸு, போத்தீஸு எல்லாம்.
சிபாட்டு நோவு வந்துட போகுதுடி.
எதுக்கு?
துணி அதிகமாக எடுத்து அந்த மாதிரி பைத்தியம் முடிச்சுட்டு போகுதுன்னு.
ஏ சிந்தாமணியூர்ல கணபதி சில்கஸ்காரன் வச்சிட்டு இருக்கிறாடா.
ஆமா ஆமா
அவன் என்ன ஐயோ அவன் சிலிண்டராட்டம் இருப்பானாயா?
அம்மா, அப்படி இருந்திருந்தாலும் கணவராகப்பட்டவர் அது சீக்கிரமா அழைத்திருக்கிறார்.
ஓய்
கணவரை காண வேண்டும் அல்லவா? ஓடி ஓடி பாப்போமா, ஓடி ஓடி பாப்போமா.
நீயே போய் பண்ணு, நான் வரல.
என்னத்துக்கு?
பண்ண சொன்னீங்க.
இவ்விதமாகத்தானே குணபேதையாகப்பட்டவர் தன் மணவனாகப்பட்ட குட என்னது என்ன புத்திரன் குருபுத்திரனை தேடி செல்ல குருபுத்திரன் சபை தருவார் அவரால் மற்ற விஷயம்.
ஓம் தரணி நாராயண.